ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மராக்கா மணம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்துருக்கு ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூறு ஜெல்ற மணி நேரம் வந்து ஓடி இருக்கு ஓனர் ரெண்டு ஓனர்ங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸும் வந்து தாங்க வந்திருக்கு இந்த ஜாண்டியர் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் இந்த வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜாண்டியலில் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே